இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଜି ଆମେ ପଖାର ଫୁଲ ଭଜା କରୁଛି। ସେ ଚେନ୍ନାଇରେ ଏମିତି କରିବେ ନାହିଁ, ତାମିଲନାଡ଼ୁରେ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତାମିଲରେ କ୍ଲିୟରଲି କହୁଛି। இங்கே வந்து ஊருக்கு வந்திருக்கோம் நாங்கள் தசரா லீவுக்காக. நம்ம பூசணி பூ வந்து கோலம் போட்டு வெறுமனே அந்த சாணி வச்சுட்டு அது மேலே வைப்போம். ஆனால் ஒரிசாவில் வந்து அந்த பூசணி பூவே வந்து வடையாக செஞ்சு சாப்பிடுவாங்க. செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, இருந்தாலும் பனி சீசனும் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து அன்னைக்கு பூக்கிற பூசணி பூ இருக்குல்ல, அதை தான் அப்படி செய்வாங்க. அது ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. வாழை மரம் வந்து இவ்வளோ சின்ன மரம், வாழை மரம், அதுலேயே கொலை தள்ளி இருக்கு. நான் அதனால பார்த்த உடனே சரி இந்த பூசணி பூ வந்துட்டு இன்னைக்கு பண்ணலாம் அப்படியே நம்ம நம்மளோட வியூவர்ஸ்க்கும் இதை நம்ம சொல்லலாம், ஒரிசால இந்த இது பூசணி பூவை எப்படி செஞ்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ரெசிபிஸ் வந்து பூசணி பூவோட நம்ம ஒரிசால செய்யறது தான். அதை எப்படி செய்கிறோன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது அதுக்கு முன்னாடி நாள் பூத்த பூ வந்து பண்ண மாட்டாங்க. அப்போ ஃப்ரெஷ்ஷாக பூக்கிற பூ தான். அது எப்படி மடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லி கொடுத்தாங்க எங்கள் மாமியார். அந்த பூசணி பூவோட அந்த கீழே தண்டு இருக்குல்ல, அந்த கீழே இருக்கிற பூவை கூட சாப்பிடுவாங்க. பூ வந்துட்டு நம்ம தண்ணியில் போட்டு அழைக்க வேணாம், ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். லைட்டாக மேலே ஒரு வாட்டி தண்ணியில் அழைச்சா போதும். அந்த பூவோட ந கீழே இருக்கிறத எடுத்துட்டு இந்த மாதிரி அதோட பெட்டல்ஸ் ஃபுல்லாகவே உள்ளே மடிச்சிடணும். மடிச்சுட்டு இதை மாதிரி வைக்கிறது தான் அப்படியே நம்ம வடை செய்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதோட டேஸ்ட் வந்து நீங்கள் பூசணிக்காவோட ஸ்மெல் எதுவுமே வரல, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த கீழே இருக்கிற அந்த ஸ்டெம் இருக்கிற அந்த சின்ன இது இருக்குல்ல, அதுவும் சாப்பிடுவாங்க. அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அம்மா எனக்கு கரெக்டாக மடித்து கொடுத்தாங்க. ସେ ପକାର ଫୁଲନା தமிழ்நாடுற ଖାଲି ରଙ୍ଗୋଲି ପକେଇକି ସେ ଉପରେ ମାର୍ଗଳି ମନ୍ତ୍ରନା ସେ ଝୁଟି ପକେଇକି ସେ ଉପରେ ସେଇଟା ପୂଜା କରିବା ପାଇଁ ରଖିବ। ପକାର ଫୁଲ ଆମ କିଏ ବାଜିକି ଖାଇବ ନାହିଁ, ତାମିଲନାଡ଼ୁରେ କିଏ ଖାଇବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ଇଙ୍ଗେ ଆମ ଗାଁରେ ନା ମୋର ଝିଅର ଟିକେ ଥଣ୍ଡା ହେଉଛି, ସେଇଟା ପାଇଁ ବାବା ନା ସୋରିଷ ତେଲରେ ସବୁ ମସାଜ କରୁଛନ୍ତି। ଆମ ଗାଁରୁ ଆସିବ ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ସବୁ ବାବା ବୋଉ ନା ଦୁଇ ଜଣ କ'ଣ କ'ଣ କାମ କରୁଛି ସବୁଥିରେ ଟିକେ ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ ପିଲାମାନଙ୍କ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ବାବା ବେଶୀ ଗେଲା କରିକି କରିବ। ଆଉ இந்த பூ வந்துட்டு அப்பா வந்துட்டு பொண்ணுக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிச்சின்னு இருக்கு. அதனால மஸ்டர்ட் ஆயில் இருக்குல்ல, மஸ்டர்ட் ஆயில் வந்துட்டு ஒரு நல்லா காய வச்சுட்டு அது கூட ஒரு நாட்டு பூண்டை வச்சுட்டு காய வச்சுட்டு அதை வச்சு நல்லா பசங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பாதத்துல எல்லாம் உடம்புல எல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா கோல்டு ஃபுல்லாக போயிடும், உடனே போயிடும். ஏன்னா கடுகு எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டானது. அதுதான் அப்பா வந்து டெய்லி அவள் தூங்கி எழுந்து வந்த உடனேவே அவளுக்கு ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விட்ருவாரு. அப்படி பண்ணால் வந்துட்டு சளி இருக்காது அப்படின்றதுக்காக.
நாங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் அப்பா பண்ணுற மாதிரி இருக்காது. அவர் பாதமெல்லாம் கரெக்டாக தேய்ச்சிட்டு அவளுக்கு அழகாக பண்ணி விடுவாங்க. அம்மா வந்துட்டு இந்த பூசணி பூவை எப்படி பண்ணணும், எப்படி க்ளீன் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அதனால அவங்க சொல்லி கொடுத்துக்கினே ஒவ்வொன்றா அந்த ஒவ்வொரு பூவும் இப்படி மடித்து மடித்து நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுன்னு இருந்தாங்க. இந்த பூ வந்துட்டு அப்படி தண்ணியில் போட்டு ஃபுல்லாக அழைக்க மாட்டாங்க. அப்படி கழுவுனா வந்துட்டு அது ஃபுல்லாக தண்ணி மாதிரி ஆகிடும். அதனால ஆனால் ஒவ்வொரு பூவாக இந்த மாதிரி மடிச்சிட்டு ஃபுல்லாக அதை பிளேட்டில் வச்சுட்டு நம்ம இன்கேஸ் வந்து அரிசி கொஞ்சம் கடலப்பருப்பு, கடல மாவு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சிட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி பண்ண போகிறது வந்து வெறுமனே கடலை மாவு கொஞ்சம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போடல. அப்பா அம்மாவுக்கு காரமெல்லாம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரக பவுட்ரு கொஞ்சம், கொஞ்சமாக ம காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம், அவ்வளோதான். அதை போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை டிப் பண்ணிவிட்டு லைட்டாக வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இப்படி மடிச்சிருக்காங்க பாருங்கள் உள்ளே. ஆனால் கரெக்டாக சாப்பிடும் போது பார்த்தீங்களன்னா அந்த மசாலா நிறைய தேவையே படாது. ஏன்னா இந்த ஃப்ளவர் வந்து ரொம்ப தின்னாக இருக்கிறதால அந்த மசாலா வந்து கரெக்டாக உப்பெல்லாம் வந்து உடனே சோக் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நீங்கள் எப்போவாது இந்த பூவை பார்த்தீங்களன்னா பூசணி பூவை ஒன்று நான் செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம பஜ்ஜிக்கு என்னென்ன பண்ணுவோமோ எல்லா மசாலாவும் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக போட்டு பண்ணிங்களேன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வயசானவங்க, அவங்க காரம் உப்பு ஜாஸ்தியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மசாலா மட்டும் நான் போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம், காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம், ஜீரக பவுடர் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு எல்லாம் போட்டுட்டு கடல மாவை கூட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரிசி மாவு இருந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டிங்களேன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் கிறிஸ்பியாக இருந்தால் அப்பாவுக்கு சாப்பிட முடியும், பல் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்வாரு. அதனால் நான் சாஃப்டாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவு சேர்க்கவே இல்லை. எல்லாமே போட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. பசங்களும் உடனே சாப்பிடும். பசங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த ஃப்ளவரோட ஸ்மெல் வந்து நீங்கள் பம்கினோட ஸ்மெல் வந்து இந்த ஃப்ளவரில் வரவே வராது. ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம பஜ்ஜி போடுற மாதிரி அந்த பூவை டிப் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா ரொம்ப எண்ணெய் ஊற்றிட்டு டீப் ஃப்ரை பண்ண வேணாம். ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் நான் பண்ணுறேன், ஃப்ரைங் பேனில் வச்சுட்டு நான்ஸ்டிக்கில். இங்கே வந்து ஊரில் வந்து மேக்ஸிமம் மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம், கடுகு எண்ணெய் தான். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றா போட்டுட்டு அழகாக கடுகு எண்ணெயிலேயே வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா டேஸ்டியான கிறிஸ்பியான பூசணிப்பூ பஜ்ஜி. நம்ம வாழைக்காயில் பஜ்ஜி செஞ்சு பார்த்துருக்கோம், உருளைக்கிழங்குல, வெங்காயத்தில், எல்லாத்துலேயும். ஆனால் பூசணி பூவில் பஜ்ஜி செஞ்சு பார்த்துருக்கீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரிசாவில் வந்து இந்த பூசணிப்பூ இலை, அப்புறம் அதோட ஸ்டெம் இருக்குல்ல, ரொம்ப அந்த தண்டு கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறத வச்சு கூட குழம்பு பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நான் இன்னொரு நாள் செய்கிறேன். ஊருக்கு வந்தோம்னா வந்துட்டு நம்மளோட எல்லாமே மிஷினான லைஃப் எல்லாம் மறந்துட்டு கொஞ்சமாக அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மாதிரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பண்ணுவோம். சாப்பாடு வந்து மேக்ஸிமம் அப்பா அம்மா வந்து பிளெயின் டாலி, ரொம்ப காரமெல்லாம் இல்லாமல், அது கூட வந்துட்டு ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரியே லைட்டாக ஃப்ரை பண்ணி கொடுத்தாவே அவங்க சாப்பிட்ருவாங்க. ரொம்ப மசாலாலாம் போட்டு இது பண்ணாமல். நாங்கள் வந்துட்டு இப்போ காலையில் பார்த்தோம்னா செடியில் எவ்வளோ பூசணி பூ வந்திருக்கோ அதை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு இருந்தால் கூட கட் பண்ணின்னு வந்துட்டு இதை மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எல்லா பூசணிக்காயும் இல்லாமல் எல்லா பூவும் சாப்பிட்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அது பூ வந்து நிறைய இருக்கும். அது பூசணி ஒவ்வொன்றும் வந்து நம்ம பார்க்காம அப்படியே விட்டுட்டோம்னா நிறைய பூசணிக்காய் வந்து ஒன்றாக போகிறதில்ல. ஆனால் அந்த பூசணிக்காவோட டேஸ்ட் வந்து இந்த பூவோடது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு சீசன் மாதிரி. இப்போ அந்த பூ வரும்போது தான் அது நம்ம செஞ்சு சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னு சொல்லுவாங்க, ஒரியால வந்து பொக்கார புழு அப்படின்னு சொல்லுவாங்க. பொக்காருன்னா பம்கின், எல்லோ கலர் பம்கின். பொக்காரோன்னா அந்த பொக்கார புழுன்னா பூசணிக்காய் பூ அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த பூசணிக்காய் பூவில் இன்கேஸ் இப்போ தமிழ்நாட்டில் இல்லைன்னா ஹைதராபாத்லேயும் இதை பார்க்குறவங்க எங்கேயாவது உங்களுக்கு இந்த பூசணிக்காய் பூ கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி வடை செஞ்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பர்வான டேஸ்டியாக இருக்கும். அந்த கீழவே அந்த ஸ்டெம் இருக்குல்ல, அதையும் வந்துட்டு அந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுடுவோம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடவும். பொக்கார புழுன்னா ଆମ ଓଡ଼ିଶାର ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ஒரிசா ஸ்டைல்ରେ ନାହିଁ। ଖାଲି ମୁଁ ବେସନ ଟିକେ, ଲୁଣ, ହଳଦୀ ଟିକେ, ତାପରେ ଟିକେ ଇଙ୍ଗ ପାଉଡ଼ର ପକେଇକି, ଜିରା ପାଉଡ଼ର, ରାଗ ପାଇଁ ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ପକେଇକି ବେସନ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି କରିଛି। ଚାଉଳ ପାଉଡ଼ର ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ବଢ଼ିଆ। ଆମ ତମିଲନାଡ଼ୁରେ, ଆନ୍ଧ୍ରାରେ ନା ହାଇଦ୍ରାବାଦରେ ବି ପକାର ଫୁଲ କିଏ ଏମିତି କରି ଖାଇବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ବେଶୀ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହୁଛି ଏ ପକାର ଫୁଲର ପାଇଁ। எங்களோட சமையல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரிசாவில் ஒவ்வொரு வெஜிடபிள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத தான் நான் அப்டேட் பண்ணின்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நான் வந்து ஊரில் வந்து ஹைதராபாத்தில் வந்து நான் கேமரா வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்டெல்லாம் வச்சுருப்பேன். ஆனால் நான் ஒரிசாவில் வரும்போது அதுக்கு டைம் இருக்காது அப்படின்னும் போது நான் குக் பண்ணும்போது இப்போ ஒரு கையில் கேமரா வச்சு தான், மொபைல் வச்சு தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கேன். அதனால வந்து கொஞ்சம் ஷேக்காகவும் ஆகும், கரெக்டாகவும் எடுக்க முடியல. அது நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்டாக ஸ்டாண்ட் வச்சு இது பண்ணுற மாதிரி பார்க்கணும். ஒன்ஸ் எடுத்துட்டு தான் அந்த ப்ராப்ளம் எல்லாம் தெரியுது. அந்த சேம் மசாலா வெண்டைக்காவையும் நான் அதே மாதிரி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தோல் மட்டும் கட் பண்ணி அழகாக போட்டு மசாலா கூட ஃப்ரை பண்ணால் அதுவும் செம்ம சூப்பராக இருந்தது. ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ।
இந்த பூசணிப்பூ வடை வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ரொட்டீன் லைஃப்பில் நம்ம இருக்கிற இடத்துல என்ன இருக்கோ அதை நம்ம செஞ்சு சாப்பிட்டுன்னு இருப்போம். ஆனால் ஊருக்கு வந்தோம்னா அங்கே என்னென்ன ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு இருக்கோ அதெல்லாம் வந்து பசங்களுக்கு கொடுத்தா நல்லது, அவங்க சாப்பிட்டாவும் நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.